Welcome to Thi Cinemas news. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் வந்து yaman. யமனோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இப்போ பண்ணுற ஒரு நல்ல விஷயமோ ஒரு கெட்ட விஷயமோ அதுக்கான பலன் வந்து நம்ம வாழும்போதே அனுபவிச்சிருவோம் அப்படின்றத பேஸ் பண்ணி தான் அந்த yaman ஸ்டோரி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சாமானியனோட லைஃப்பில் ஒரு அரசியல் வந்து எந்த அளவுக்கு பூந்து விளையாடுது அப்படின்றதையும் பக்கா ஸ்க்ரீன் பிளேயோட சொல்லியிருக்க படம் தான் இந்த yaman. யமனோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Vijayantony வந்து அவங்க தாத்தாவோட இருக்கார். அவங்க தாத்தாவுக்கு வந்து கேன்சர் வந்துடுது. அந்த கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக அவருக்கு வந்து பணம் தேவைப்படுது. அந்த பணத்துக்காக நிறையா பேர்ட்ட போய் கேட்குறாரு, யாருமே பணம் கொடுக்க மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட்டுக்காக இவர் ஜெயிலுக்கு போனார் அப்படின்னா, வேற ஒருத்தர் பண்ண ஆக்சிடென்ட்டுக்காக இவர் ஜெயிலுக்கு போனார் அப்படின்னா Vijay ஆண்டனிக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன்னு சொல்கிறாங்க. சரி, அதை ஏற்றுக்கிட்டு போகிறாரு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு பின்னாடி இருக்க அரசியல், அந்த அரசியல்வாதிகளால் Vijay ஆண்டனிக்கு என்னென்ன ப்ராப்ளம் வருது, Vijay ஆண்டனி திரும்பி எப்படி அரசியலுக்கு வராரு, தன்னோட லைஃப்பில் நடக்கிற நெகட்டிவான விஷயங்களெல்லாம் எப்படி பாசிட்டிவ் ஆக்கி தன்னோட லைஃப்பில் ஜெயிச்சு அந்த அரசியலில் இடம் பிடிக்கிறாரு அப்படின்றதான் அந்த yaman படத்தோட கதை. Vijay ஆண்டனி பிச்சைக்காரன் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ரோல். ஏன்னா இந்த மாதிரி பொலிட்டிக்கல் த்ரில்லர் படம் வந்து Vijay ஆண்டனி புதுசு தான் அப்படின்னாலும் அந்த கேரக்டரை வந்து பக்காவாகவே பண்ணியிருக்காரு. ஏன்னா அதில் ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அப்பா பையன் அப்படின்னு ரெண்டு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ரெண்டு கேரக்டருமே செம்ம ஸ்ட்ராங்காக பண்ணியிருக்காரு. ஏன்னா Vijay ஆண்டனியோட ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டைலாக் டெலிவரி தான். இந்த படத்தில் வந்து ஜீவா சங்கர் வந்து ட அரசியலுக்கு உண்டான அந்த வசனங்கள்லாம் வந்து ரொம்ப பக்காவாகவே எழுதியிருக்காரு. ஏன்னா ஒரு சில வசனங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அரசியலில் வந்து எதிரி வந்து வெளியில் இருக்க மாட்டான், அவன் கூடவே விசுவாசியாக இருப்பான் அப்படின்ற வசனங்களாகட்டும், இந்த மாதிரி இப்போ கரண்ட் பொலிட்டிக்கல் சினாரியோக்குள்ள இருக்கிற மாதிரியான வசனங்கள் வந்து நிறையாவே படத்தில் இருக்குது. அதெல்லாம் வந்து Vijay ஆண்டனி டெலிவரி பண்ணும்போது அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. கூடவே வந்து Vijay ஆண்டனியோட அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அந்த டைலாக் டெலிவரியோடு வரும்போது படம் வந்து இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. படத்தில் இன்னொரு ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரக்டரைசேஷன். Vijay ஆண்டனியோட கேரக்டர் தனியாக ஒரு ஸ்டோரி ட்ராவல் ஆகும். அது மாதிரி ஹீரோயின் மியா ஜார்ஜோட கேரக்டர் வந்து தனியாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான கேரக்டரில் வந்து தியாகராஜன் இருக்கார். ஒரு எக்ஸ் எம்எல்ஏவாக வந்து அவரோட கேரக்டர் தனியாக ப்ளே ஆகிட்டு இருக்கும். இன்னொரு வில்லன் இருக்கார் முத்துப்பாண்டின்னு சொல்லிட்டு, அவரோட கேரக்டர் வந்து தனியாக ப்ளே ஆகும். இந்த படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, இவங்க இவங்களோட கேரக்டர்லாம் தனித்தனியாக ப்ளே ஆகிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு சர்டன் பாயிண்டில் வந்து இந்த கேரக்டர்லாம் வந்து ஒரே இடத்துல meet பண்ணுவாங்க. ஏன்னா யூஸ்வலாக படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்காது. இந்த படத்தில் வந்து அந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. ஏன்னா தனித்தனியாக ஒரு ஸ்டோரி நடந்தாலும் கடைசியில் கடைசியில் வந்து அது மிங்கில் ஆகிற இடம் வந்து அந்த பொலிட்டிக்கல் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து மிங்கில் ஆகும். அது இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் இந்த படத்துக்கு தேவையான ஸ்க்ரீன் பிளே தான். ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு சீன்லேருந்து பார்த்தீங்கனாலே படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டே இருக்கும். ஒரு Vijayantonyயோட என்ட்ரிக்கு அப்புறம் வந்து படம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா நம்ம யூஸ்வலாக படத்துலலாம் பார்க்கும்போது இந்த சீனுக்கு அப்புறம் இந்த சீன் தானே அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். ஆனால் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற சீன் வந்து இந்த படத்தில் இருக்காது. ஏன்னா அடுத்தடுத்து ட்விஸ்ட்டுகள் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம இந்த சீன் தான் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அந்த சீன் இருக்காது. வேற மாதிரியான சீன்ஸ் வச்சு வந்து ஜீவா சங்கர் வந்து படத்தை வந்து செம்மையாக கொண்டு போயிருக்காரு. First half. Second half start பண்ணும்போது கொஞ்சம் படம் ஸ்லோவாகிட்டே போகும், கொஞ்சம் ஸ்லோவாகும். ஆனால் அந்த லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கிளைமேக்ஸ் வந்து செம்மையாக இருக்கும். Vijay ஆண்டனிக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியாகராஜன் தான். ஏன்னா அவர் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே Vijay ஆண்டனி ஒரு சப்போர்ட்டிங் ரோலாகவே இருப்பார். லாஸ்ட்டாக வந்து Vijay ஆண்டனி அவருக்கு அகெயின்ஸ்டாக மாறும்போது அவர் எடுக்கிற விஷயங்கள்லாம் வந்து லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு சீனில் வந்து அவரோட டயலாக் டெலிவரிலாம் செம்ம ஸ்ட்ராங்காக பண்ணியிருப்பார். ஏன்னா அந்த மாதிரி டயலாக் டெலிவரிலாம் அவரை தவிர வேறு யாரும் பண்ண முடியாது. அதே இந்த படத்தில் இன்னொரு வில்லன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தங்கப்பாண்டியன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து ஒரு மினிஸ்டராக பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டர் வந்து அவர் பக்காவே பண்ணியிருக்காரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் ஜானர் அப்படின்றதுனால பொலிட்டிக்கலாக அவங்க பதவிக்கு வர்றதுக்காக என்னென்ன பண்ணுவாங்க, கூட இருக்கவங்களே சொல்லப்போனால் அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே கொல்றது கூட அவங்க தயங்க மாட்டாங்க அப்படின்றது வந்து இந்த படத்தில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அதுவே இந்த படத்துக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பாயிண்ட்டு. மியூசிக் லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா Vijay ஆண்டனி வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோரில் பின்னுறாரு. ஏன்னா அவர் நடந்து வர சீனாக இருக்கட்டும், மற்றவங்களோட க சீன்ஸாக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே பண்ணியிருக்காரு. ஏன்னா அவர் நடந்து வரனால அவர் அவருக்காகவே யோசிச்சு நிறையா மியூசிக்லாம் ஆட் பண்ணியிருக்காரு. அது வந்து படத்துக்கு இன்னொரு ப்ளஸ்ஸாக இருக்குது. சாங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மியா சார்ஸ்க்கு ஒரு சாங்ஸ் இருக்குது, ஒரு கிளப் சாங். ஏன்னா அவங்க வந்து ஹீரோயினாக வராங்க படத்தில் வந்து படத்தில் ஹீரோயினாகவே வராங்க. அதுக்காக ஒரு சாங் வச்சிருக்காங்க. அப்புறம் இன்டர்வல் பிளாக் முன்னாடி ஒரு எம்எல்ஏ கை வச்சா காலி, அது ஒரு நல்ல சாங்கு. செகண்ட் ஹாஃபில் ஒரே ஒரு லவ் டுவேட் இருக்குது. பட் அந்த சாங் தேவையில்லைன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சாங் வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் பிரேக் போடுற மாதிரி இருக்குது. அந்த சாங்கை கொஞ்சம் எடுத்துட்டா இன்னும் படம் வந்து நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த படம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்க கரண்ட் பொலிட்டிக்கலுக்கும் இந்த படத்துக்கு நிறையவே சம்மந்தம் இருக்குது. பொலிட்டிக்கல் எந்த அளவுக்கு நம்மளெல்லாம் வந்து முட்டாளாக்குறாங்க அப்படின்றது வந்து ரொம்ப அப்பட்டமாக அப்பட்டமாகவே சொல்லியிருக்காரு டைரக்டர். ஏன்னா அவரே சினிமாட்டோகிராஃபியும் பண்ணியிருக்கனால சினிமாட்டோகிராஃபியும் ரொம்ப அழகாகவே இருக்குது படத்தில். ஏன்னா எந்தெந்த ஷாட்லாம் Vijay ஆண்டனி எப்படி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு ஒரு ரெண்டு ஃபைட் சீன்ஸ் இருக்குது. ரெண்டு ஃபைட் சீனுமே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா Vijay ஆண்டனி எந்த அளவுக்கு ஃபைட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சீன்ஸ் எல்லாம் வச்சு ரொம்ப பவர்ஃபுல்லாக எடுத்திருக்காங்க. அது மொத்தத்தில் இந்த படம் வந்து ஒரு நல்ல பொலிட்டிக்கல் த்ரில்லர் படம். கண்டிப்பாக அந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்கள். முக்கியமாக Vijay ஆண்டனிக்கு வந்து வித்தியாசமான கதைகளே பண்ணிட்டு வர Vijay ஆண்டனி வந்து இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்து கரெக்டான நேரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் தான். இந்த படத்தை வந்து பக்காவாக எடுத்த ஜீவா சங்கருக்கு எங்களோட வாழ்த்துக்கள். கண்டிப்பாக அந்த படத்தை போய் தேட்டரில் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக தி Cinema சார் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்க தாஸ் கார்த்திக். பாய்.